இவருக்கு எப்படி சொல்லலாம்னா, மைக்கு முன்னாடி புலி, மற்ற இடத்துலலாம் எலி.
சீமான் தன்னிடம் தொழிலதிபர் ஒருவர் மூலமாக சமாதான தூது அனுப்பினார் என வருண் ஐ.பி.எஸ் கூறியிருந்த கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில், வருண் ஐ.பி.எஸ் மூன்றாம் தர வேலைகளை செய்து வருகிறார் என நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகன் விமர்சித்திருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. சீமான் மைக் முன்னால் தான் புலி, மற்ற இடங்கள் எலி. முதலில் மிரட்டி பார்த்த அவர் பின்னர் சமாதானம் செய்ய தொழிலதிபர் மூலமாக என்னை அணுகினார். சீமானின் பொய் பிரச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரை ஓயமாட்டேன், ஓய்வு பெற்றாலும் தொடர்ந்து வழக்கை நடத்துவேன் என சீமான் மீதான அவதூறு வழக்கு விசாரணையில் ஆஜரான பின்னர் வருண் ஐ.பி.எஸ் கொந்தளித்து பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இதற்கு சீமான் விளக்கம் அளிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் மன்னிப்பு கேட்பது சீமானின் வரலாற்றிலேயே கிடையாது. மூன்றாம் தர வேலைகளில் ஈடுபட்டு வரும் வருண் ஐ.பி.எஸ்ஐ கூடிய விரைவில் நீதிமன்றத்தில் ஆதாரத்துடன் ஆவணப்படுத்துவோம் என தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் சீமான் தூது அனுப்பியதாக சொன்ன அந்த தொழிலதிபர் யார் என்பதை ஏன் வருண் ஐஏஎஸ் வெளிப்படுத்தவில்லை? 36 லட்சம் மக்கள் வாக்களித்த மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி எதற்கு ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை எதிர்க்க வேண்டும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.